சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி,
பதிவு பண்ணுறது கஷ்டம் இல்லையா?
இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, புலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, தந்தைதாய் ஆவானும் சார்கதி இங்காவானும் அந்தமிலா இன்ப நமக்காவானும் எந்த முயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குருநமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைகமாதோ. மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணி அம்மை உடன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் வணங்கி இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத்தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து சக்தி விநாயகர் சௌந்தரநாயகி உடனமர் சுந்தரேஸ்வரர் திருவடிகள் வணங்கி வகுப்பை தொடங்கலாம். திருமூல நாயனார் அருளிய திருமந்திரம். திருமூல நாயனார் அருளிய திருமந்திரம் எட்டாம் தந்திரம்.
இல்லைங்க, ஒன்பது
ஒன்பதுங்க ஐயா.
ஒன்பதாம் தந்திரமா?
ஞானகுரு தரிசனம் ஒரு மந்திரம் முடிஞ்சிருக்குங்க.
ஞானகுரு தரிசனம்
தந்திரம்
ஒன்பதாம் தந்திரம்,
ஒன்பதாம் தந்திரம், ஒன்பது தந்திரங்க.
ஒன்பதாம் தந்திரம். ஒன்பதாம் தந்திரத்தில்
ரெண்டு ஞான,
ரெண்டாவது தலைப்பு.
ரெண்டாவது தலைப்பு ஞானகுரு தரிசனம்.
அதில் ஃபர்ஸ்ட் மந்திரம் முடிஞ்சிருக்குங்க ஐயா,
ம்
பார்த்துட்டோங்க.
ஆ குருமட தரிசனம் முடிந்தது. ஞானகுரு தரிசனத்தில் முதல் மந்திரம் முடிச்சிட்டோமா?
ஆமாங்க ஐயா,
ஆ இருபத்தி ரெண்டு பத்தில் பார்த்ததுங்க ஐயா.
ஆ அடுத்தது இருபத்தி அடுத்தது ஆறோடு முப்பதுங்கிறது படிக்கணுமா?
அது படிச்சாச்சுங்க ஐயா.
ம்
துரியங்கள்.
துரியங்கள் மூன்றும்.
துரியங்கள் மூன்றும் எழுதுங்க. திருமூல நாயனாருடைய திருமந்திரம் தந்திரம் எண் ஒன்பது, இரண்டாவது தலைப்பு ஞானகுரு தரிசனம். மந்திரம் தொடங்குவது துரியங்கள் மூன்றும் என்று தொடங்குவது. பொருள் எழுதுங்க. தம்மை அடைந்தவரை தம்மை அடைந்தவரை துரியங்களுக்கு அப்பால் பட்டு ஒளிரும் அடைந்தவரை அல்லது அடைந்தவர்க்கு அடைந்தவர்க்கு அப்பாற்பட்டு ஒளிரும் பேரொளியானவன் இறைவன். அணுகுவதற்கு அரிய பரசிவ பொருள் வியாபகமானவன்.
சகலம் சே கேவலமற்று சுத்த நிலையில் சேர்ப்பவன். அவ்வாறு சேர்க்கின்ற குருவின் தரிசன சிறப்பை குருவின் தரிசன சிறப்பை அளவிட்டு சொல்ல முடியாது. அளவிட்டு சொல்ல முடியாது. குறிப்புரை: இந்த மந்திரத்தில் விரிவு என்று சொன்னது சகலத்தை, குவிவு என்று சொன்னது கேவலத்தை.
விரிவு சகலம் ஐயா.
விரிவு சகலம், குவிவு கேவலம்.
புவி.
ம் அந்த மந்திரத்திலே வருது. குவிவு என்பது கேவலம். இந்த இரண்டு மற்ற நிலைக்கு கொண்டு சேர்த்தவர் குரு என்று கொள்ள வேண்டும். விடுதல் என்ற சொல்லுக்கு சேர்த்தல் என்று பொருள். ஞானகுரு தரிசனத்தை இத்தலைப்பு பேசுவதால் பதம் என்ற சொல் பாத தரிசனத்தை குறிக்கும். தரிசனத்தினால்தான் பாதம் பயன் தரும். இதற்கு முந்தைய மந்திரத்தில் சொல்லப்பட்ட பயனின் பெருமைகளை இந்த மந்திரம் சொல்லுகிறது. இதற்கு முந்தைய மந்திரத்தில் என்ன பயன் சொல்லப்பட்டதோ அந்த பய பயனின் பெருமைகளை இந்த மந்திரம் சொல்லுகிறது.
இப்போ நம்ம மந்திரத்தை படித்து பார்க்கலாம். துரியங்கள் மூன்றும் கடந்தொளிர் சோதி அரிய பரமசிவம் யாவையுமாகி விரிவு குவிவர விட்ட நிலத்தே பெரிய குருபதம் பேச ஒண்ணாதே. இல்லை துரியங்கள் நாம் துரியம் துரியாதீதம்னு ரெண்டு துரியம் தான் சொல்லுவோம். இல்லை துரியம் மூன்றுனா என்னதுங்கிறதுக்கு பொருள் சொல்லியிருக்கிறாரு. அதாவது இதுக்கு முந்தின தந்திரத்தில் சொல்லியிருக்குங்கிறார். அது நம்ம எங்கேன்னு பார்த்துக்கலாம். இதற்கு முந்தின தந்திரத்தில் துரியங்கள் மூன்றாக சொல்லப்பட்டதுன்னு சொல்லியிருக்காரு. அதை ஒரு சந்தேகமாக வச்சுக்கிடுங்க. ஆ நம்ம துரியம்னாலும் நமக்கு எத்தனை தான் தெரியும்? துரியம் துரியாது இரண்டு தான். ஆ துரியங்கள் மூன்றும் கடந்து ஒளிர் சோதி அரிய பரமசிவம் யாவையும் ஆகி விரிவு குவிவு அற. விரிவு என்றால் சகலம், குவியுன்னா கேவலம். அற விட்ட நிலத்தே. விட்ட நிலத்தேங்கிறதுக்கு இரண்டையும் கடத்தி செல்லுதல்னு அர்த்தம். கவ கேவலமும் வராமல் சகலமும் வராமல் செய்தல்னு அர்த்தம். பெரிய குருபதம் பேச ஒண்ணாதே, என்ன அழகான வரி. அந்த பெருஞான குருவின் திருவடி தரிசன சிறப்பை நாம் என்ன செய்ய முடியாது, சொல்லுவதற்கு இயலாததுன்ட்டார். சொல்லுவதற்கு இயலாதது, சொல்ல முடியாதுன்ட்டு அழகான வார்த்தை.
வார்த்தைகளால் சொல்ல முடியாது.
பெரிய குருபதம் பேச ஒண்ணாதே அப்படிங்கிற. அடுத்த மந்திரம், அடுத்த மந்திரத்திற்கான பொருள் எழுதுவோம். என்னுடைய ஞானகுரு நந்தி பெருமான். சே அழகான மந்திரம் இது, அதை விட சூப்பரர். என் ஞானகுரு நந்தி பெருமான், அவர் தாய் போல கருணை உடையவர். சூப்பர் மந்திரம். உயிர்களுக்கு உறுதியை கொடுக்கின்ற சொல் உடையவர். நல்ல நல்ல அழகாக சொல்லியிருக்கிறார். கண்ணுக்கு புலப்படுகின்ற திருமேனி உடையவர். அடுத்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். பாவிகளுக்கு எட்டாதவர். குருவை பாவிகள் அடைய முடியாதுன்னு சொல்றார் பாருங்க, எவ்வளோ அழகான வார்த்தை. பாவிகளுக்கு எட்டாதவர். நான் குருவை அடைந்தது அவருடைய திருவடியை வணங்குவதற்காகவே, அவருடைய திருவடியை சூட்டிக் கொள்வதற்காகவே.
அதாவது நான் தலை பெற்ற பயன் அர்த்தம். நான் தலை பெற்ற பயன் அவர் திருவடியை வணங்குதல், அவர் திருவடியை சூட்டிக் கொள்ளுதல்னு அர்த்தம். வாய் பெற்ற பயன் அவரை வாழ்த்துதல். ஒரு மந்திரத்துக்குள்ள இவ்வளவு சொல்லியிருக்கிறார். கண் பெற்றது அவரை தரிசிக்க, அங்கமாலை முழுதும் சொல்லி முடிச்சிட்டார். மனம் பெற்றது அவரை நினைப்பதற்காக. ஆயன நந்தி அடிக்கென தலைப்பற்றேன், அது பிரித்து படிங்க. ஆயன நந்தி அடிக்கு என தலை பெற்றேன். தலை பெற்றது அவருடைய திருவடியை அடைய, திருவடியை வணங்க. வாயன நந்தி வாழ்த்தையன் வாய் பெற்றேன், அந்த குருவை வணங்குறதுக்காக வாய் பெற்றேன். காயன நந்தியை காண என் கண் பெற்றேன். சேயன நந்திக்கன் சிந்தை பெற்றேனே. நல்லா இருக்குல்ல?
அதான்
வாழ்த்தவாயுங்கிற தேவாரம் மாதிரியே இருக்குது. வாழ்த்தவாயுங்கிற தேவாரம் போலவே இருக்குது. காயன நந்தின்னா உடம்பு, கண்ணுக்கு தெரிகிற உடம்புன்னு அர்த்தம். காயன நந்தி. அதே மாதிரி ஆயன நந்தி என்பதற்கு தலையை பெற்றது திருவடி வணங்கன்னு பொருள் எடுக்கணும். ஆயன நந்தி, தலைப்பற்றேன் ஆயனந்தி அடிக்கணன்னு அங்கே அப்படி போனீங்கன்னா புரிஞ்சிடும். தலைப்பற்றேன் ஆயன நந்தி அடிக்கன, நந்தியினுடைய திருவடியை வணங்க ஆகுவதற்காக, அதற்காக என்று பொருள். வாயனங்கிறது வாயன நந்திங்கிறது அடுத்து வருது, அப்படிதானே?
ஆமாங்க ஐயா.
ஆமாம். அதுக்கு பொருள் இவ்வளோதான். நான் வாய் பெற்றது அவரை வாழ்த்துவதற்காக, வாழ்த்துவதற்காக வாய் பெற்றேன். வாயன என்பதற்கு வாழ்த்தன்னு பொருள் எடுக்கணும்.
ம் வயனநந்தி வாழ்த்த என் வாய் விட்டேன்.
வாய் பெற்றேன், ஆ வாழ்த்தையன் வாய் பெற்றேன். சரியா? நான் வாய் பெற்றது அவரை வாழ்த்துவதற்காகவே. குறிப்புரையில் விளக்கங்கள் சேர்ந்து வந்ததுன்னா பார்த்துக்கலாம். குறிப்புரை ம் சேயன நந்திக்கு என் சிந்தை பெற்றேனே.
சேயன நந்தி சேயனந்தி
அதாவது சேய் என்ற தமிழ் சொல்லுக்கு அது இங்கே வந்து என்ன சொல்கிறாருன்னா, தன்னை குழந்தையாக வைத்து குருவை தாயா சொல்கிறதுன்னு பொருள். அப்படி பொருள் எடுக்கணும். உரை பாருங்க, முதல்ல என்ன எழுதியிருக்கீங்கன்னு பாருங்க.
ஆ வந்து நந்திக்கு நான் குழந்தைங்க.
ஆமாம், அந்த முதல் பொருள் பாருங்க. முதல்ல உரையில் முதல் வரி படித்து பாருங்க.
ஆயனந்தி
உரை எழுதுனீங்கல்ல, என் ஞானகுரு நந்தி பெருமான்.
ஆ ஞானகுரு நந்தியம் பெருமான்
ஆ
பெருமான் அவர் தாய் போல கருணை.
அதை அங்கே எடுக்கணும், அந்த இடத்துல எடுக்கணும். சரியா? சேயன சேயன நந்தி, நான் ஒரு சேய் மாதிரி அவர் தாய் மாதிரிங்கிறது அதில் தான் இருக்குது. அது வெளிப்படையாக சொன்னால் நிறைய பொருள் அதில் குறிப்பாக இருக்குது. உரையாசிரியர் அது குறிப்பாக சொல்லியிருக்கிறார், வெளிப்படையாக இல்லை, குறிப்பாக சொல்லியிருக்கிறார். கருத்துரைம்பாங்க. சில நேரங்களில் பத உரை கிடைக்காது. அப்படின்னா என்ன உரை தான் சொல்ல முடியும்? கருத்துரைன்னு பேர்.
குருவை தந்தையை பார்க்குற இடம்.
ஆமாம். அடுத்தது குறிப்புரை எழுதுங்க. ஞான ஞானத்தை விரும்புவோர் பலரும் எந்த ஞான குருவை வேணும் அடைய வேண்டும். எந்த ஞான குருவை வேணும் அடைய வேண்டும். அவருக்கு அடிமை ஆகுதலை பிறவி பயனாக உணர வேண்டும். இதில் நிறைய சொல்லியிருக்கிறாரு, இதில் நிறைய சொல்கிறார். அவ்வாறு இல்லை என்றால் ஞானம் கிடைக்காது. அவ்வாறு இல்லை என்றால் ஞானம் கிடைக்காது. யா எதா ஆகலைன்னா அடிமை ஆக ஞானம் கிடைக்காது.
அடிமைப்பட்டு.
அதுக்கு மேலேயும் சொல்கிறாரு, கிடைத்தாலும் நிலைத்து பயன் தராது. எவ்வளோ பயங்கரமான உரை வருது. கிடைத்தாலும் நிலைத்து பயன் தராது. ஆயன் என்ற சொல்லுக்கு பொருள் சொல்கிறாரு. ஆய் தாய் போன்றவன் பொருள் சொல்கிறார். வாய் என்பதற்கு வாய்மைன்னு பொருள் சொல்லியிருக்கிறார். முடிவுரை முடிவுரை ஞானகுரு தரிசனமே மானிட பிறப்பின் பயன். ஞானகுரு தரிசனமே மானிட பிறப்பின் பயன். சரிதானா? சரி. மந்திர தொடக்கத்தில் வரக்கூடிய ஆய்ங்கிற வார்த்தை இருக்குதுல்ல, அதைத்தான் நம்ம அதை தாயாக எடுத்துக்கணும்.
ஆமாங்க ஐயா.
ஆயான்னு சொல்கிறோம்ல, அதுதான் தாய் என்று எடுத்துக்கொள்ளணும். அந்த வாயனங்கிறதுக்கு உரையில் தெளிவுரையில் பொருள் சொல்லாமல் குறிப்புரையில் சொல்கிறாங்க. வாய்ங்கிறது பொய்யான வாழ்த்தாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு வாய்மையான வாழ்த்துங்கிறார்.
உண்மையா உண்மையா போலியா இருக்கக்கூடாது, போலித்தனமா இருக்கும்.
ம் ஆ அந்த பொக்கம் மிக்கவர் பூவும் நீருங்கண்டு நக்கு நிப்புன்னு சொல்கிறோமில்ல, அந்த பொக்கம் இல்லாத வாய், பொய் பேசாமல் உண்மை பேசுகிற வாய். பொய் பேசுகிற வாயால் வாழ்த்தி பிரயோஜனம் கிடையாதுன்னு அர்த்தம். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் சொல்லிட்டு நம்ம திருவாசகத்துக்கு போகலாம்.
கருடன் உருவம் என்று சொல்லுகிற மந்திரம், அதற்கு உரையே சொல்லலை, ஏன்னா அது பார்த்தாலே புரியுதுன்னு கொடுத்துருக்கிறாரு. கருடனுடைய உருவத்தை நாம் நினைத்த உடனே நம்ம தான் சொல்லிவிடணும்னு போட்டார், உரையே சொல்லலை. கருடனுடைய உருவத்தை நாம் பார்த்தவுடன், நினைத்தவுடன், பார்த்தவுடன் அல்ல நினைத்தவுடன் மிகுந்த விடம் நீங்கி நமக்கு பயம் கெடுகிறது. அதுபோல் குருவினுடைய உருவத்தை நினைத்த அப்போதே, குருவின் உருவம் நினைத்த அப்போதே, நினைத்ததுன்னா எப்போதாவது ஒரு நேரம் நினைத்தல் அல்ல, நினைக்கின்றார் தொடர்ந்து எடுத்துக்கிடணும். நினைத்த அப்போதே மூன்று மலம் நீங்கி சாதகன் சிவமாம் தன்மையை பெறுவான். குறிப்புரை: கருட பாவனையால் விடம் நீங்குவது போல சிவோகம் பாவனையால் மூன்று மலங்களும் நீங்கும். எட்டாம் தந்திரத்தில் சிவோகம் பாவனை சொல்லப்பட்டுள்ளதுன்னு குறிப்பு கொடுத்திருக்காரு. கருட பாவனை சிவஞான போதம் ஒன்பதாம் நூற்பாவில் சொல்லப்பட்டிருக்குதுன்னு கொடுத்துருக்காரு மாபாடியத்தில். சிவஞான சித்தியாரில் ஒன்பதாம் நூற்பாவில் ஏழாவது மந்திரத்தில் இந்த செய்தி இருக்குது. முடிவுரை: குருவை தியானிப்பதே சிவோகம் பாவனை. இப்போ சிவோகம் பாவனை அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்போ நமக்கு வேணுமே. ஆமாம், ஒன்பதாம் நூற்பாவில் இருக்குது, அங்கே இருக்குது. சிவோகம் பாவனை கொஞ்சம் எழுதிடுங்க. சிவோகம் பாவனை என்பது நான் சிவன் என்று தியானித்தல். அது எல்லா சாதகரும் செய்யக்கூடியது அல்ல.
ஒன்பதாம் நூற்பாவில் இருக்குன்னு சொல்லும் போதே சாதகன் எந்த நூற்பா வரைக்கும் வந்திருக்கணும்?
எட்டு தாண்டி வந்து
ஒன்பதாம் நூற்பா வரைக்கும் வந்திருக்கணும்ல. அது ஒன்பதாம் நூற்பாவில் கடைசியில் தான் இருக்குது. அப்போ ஒன்பதாம் நூற்பாவில் முதல் மூன்று அதிகரணம், முதல் ரெண்டு முதல் அதிகரணம் கடந்து ரெண்டாவது அதிகரணம் கடந்து வந்திருக்கு. எல்லோருக்குரியது கிடையாது. குருவருள் பெற்றவருக்குரியது, குரு உபதேசம் பெற்றவருக்குரியது, தத்துவ சுத்தி பெற்றவருக்குரியது. இதனை ஆன்ம சுத்தி நிலையில் வருகின்ற சிவ யோகத்தோடு ஒப்பிடலாம். எதோட?
சிவோகம்
ஆ ஆன்ம சுத்தி நிலையில் வருகின்ற சிவ யோகத்தோடு ஒப்பிடலாம். சிவ போகத்தோடு ஒப்பிட வேண்டியதில்லை. எதோடு ஒப்பிட்டாலே போதும், யோகத்தோடு ஒப்பிடலாம்.
யோகம்.
இந்த சிவோகம் பாவனையில் சாதகன் உணர வேண்டியது என்னன்னா, சிவன் எனக்குள் இருக்கிறான், அதான் உணர்றது. இப்படி நினைக்கிறதுனால சிவனாகி விட முடியாது. யாரு சாதகன் யாராக முடியாது?
சிவனாகி
ஆமாம், சிவன் எனக்குள் இருக்கிறான், சிவன் எனக்குள் அத்விதமாக இருக்கிறான், சிவன் எனக்குள் ஒன்றாய் வேறாய் உடனாய் இருக்கிறான். இப்படியெல்லாம் நினைக்கணும், அவ்வளோதான் விஷயம். ஒன்றாய் வேறாய் உடனாய் இருக்கிறான். பாச நீக்கம் அடைந்த பிறகு அவன் எண் குணங்கள் என்னில் பதிகிறது. நான் என்னை சிவனாக பாவிக்கல, பாவனைன்னு தான் சொல்லியிருக்குது. நான் என்னை சிவனாக பாவிக்கலாமே தவிர யாராக முடியாது.
சிவனாக முடியாது.
சிவன் ஆக முடியும்.
அதான் பாவனை.
பாவம்.
அதனால் சிவ பாவனை என்பதை நான் உணரணும், அது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா எங்கே போயிரும்னா சங்கரர் போய் முட்டின மாதிரி முட்டிடும். நான் பிரம்மங்கிற இடத்துல முட்டிடும்.
நான் பிரம்மம்.
பாவனை என்ற இடத்திற்கு வரும். இப்போ சில சிந்தனையாளர்கள் அல்லது கொள்கைவாதிகள் முத்தி நிலையில் ஆன்மாவுக்கு வந்து இறைவன் எட்டு குணங்களை பதிக்கிறான் அப்படின்னு தான் சொல்லியிருக்குது. சிவமாம் தன்மை பெறுகிறது. எதை பதிக்கிறாரு?
எட்டு குணங்கள்
எட்டு குணங்களை உயிருக்கு பதிக்கிறாரு. முத்தியில் ஆன்மா எதை அனுபவிக்கிறது?
பேரின்பத்தை
பேரின்பத்தை அனுபவிக்கிறது. பேரின்பம் உயிரிலிருந்து வருதா, இறைவன் கொடுக்குறாரா?
இறைவன் கொடுக்கிறார்.
இறைவன் கொடுக்கிறார்.
அதுதான் அடிமை. அப்போ எங்கேயும் அடிமை தான்.
முத்திலையும் அடிமைதான்.
அதுதான் முக்கியமான செய்தி.
முத்திலே
சிவோகம் பாவனை செய்யும்போது இந்த நினப்பு வரணும். நான் இப்போது அனுபவி பேரின்பத்தை அனுபவித்தாலும் அதுவும் யார் தர்றது தான்.
இறைவன் கொடுக்கு.
இறைவன் கொடுக்கிறார்.
அந்த அந்த இடம் தான் ரொம்ப முக்கியம். ம் இந்த சிவோகம் பாவனை தவறு. இப்போ வேதாந்திகளும் செய்கிறாங்க, அதனால் சொல்கிறேன். வேதாந்திகளும் சிவோகம் பாவனை செய்கிறாங்க, நம்மளும் செய்கிறோம். நம்ம எவ்வளோ செஞ்சாலும் அடிமைங்கிறதுலேருந்து வெளியே வர முடியாது. ஆனால் அவங்க சிவோகம் பாவனையில் தன்னை யாராக சொல்லிடுவாங்க? பிரம்மமாக சொல்லிடுவாங்க.
பிரம்மமா
அதான் நமக்கு அவங்களுக்கு வேறுபாடு. அதுதான் நான் உங்களுக்கு பாயிண்ட் எடுத்து கொடுத்தேன். முத்தியிலும் பேரின்பத்தை அனுபவிக்கிறேன். இந்த பேரின்பம் என் உயிரிலிருந்து வரவில்லை, எனக்குள் இருக்கிற சிவத்திலிருந்து வருகிறது.
இறைவன்
சிவம் கொடுக்கிற இடத்தில் இருக்கிறார். எப்போ முத்தியிலும் கொடுக்கிற இடத்தில் அவர் இருக்கிறார், பெறுகிற இடத்தில் தான் நான் இருக்கிறேன். எனவே அடிமை. அந்த உணர்வோட சிவோகம் பாவனை பண்ணணும். ம்
ஆமாங்க, அன்னைக்கே சொன்னீங்க, முக்தி நிலையிலும் ஆன்மா வந்து இறைவனுக்கு அடிமை.
ஆமாம், அடிமை தான். ம் அதை நம்ம திருமந்திர செய்தியாக கொண்டு திருவாசகத்துக்கு போகலாம். ஆ ஆ ஆ நல்லா இருக்கும், நல்லா இருக்கிறோம்.
குளோபல் ஸ்கூல் போன வாத்தியார்.